சக்தி, என்னடா பார்த்துட்டு இருக்க?
நம்ம அதிசய பூவை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு மழை வந்தது இல்ல, இவ்வளவு நாள் வெயில்ல வதஞ்சுக்கிட்டு இருந்த நம்ம செடிங்க இன்னைக்கு மழையில கல கல கலகலன்னு இருக்காங்க. சரி, அழகா அவங்களோட அழகு சிரிப்பெல்லாம் ஒரு ரவுண்ட் பாத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு தான் அப்படியே இங்கிருந்து அதிசய பூல இருந்து நான் வந்துட்டு இருக்கேன். வாங்க, நம்ம செடிங்களை பூவெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு பூத்திருக்குன்ட்டு. அழகா பூத்திருக்குல்ல. இந்த மஞ்சள் வந்து செமையா பூத்திருக்கு, மஞ்சள் பூ. நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க இந்த செடியெல்லாம், செடிங்க பார்க்கும் போதே அப்படியே வந்து சிரிக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு அழகா இருக்கு. இவ்வளவு நாள் அப்படியே வதங்கி துவண்டு அப்படியே போயிருக்கும், பாவமா இருக்கும். ஆனா இன்னைக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பாக்குறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. இங்க பாருங்க, நம்ம இந்த செடி பூவே பறிக்காம காஞ்சி போயிருக்கு. அதுக்கு ஒரு ரீசன் வச்சிருக்கு இருக்கு பறிக்காம இருக்கிறதுக்கு. அதே மாதிரி நம்ம இந்த செம்பருத்தி, வெள்ளை செம்பருத்தி ரொம்ப நாள் கழிச்சு ஆசை ஆசையா வாங்கி வச்ச இந்த மஞ்சள் பூவும் அழகா இன்னைக்கு பூத்திருக்கு. இதுல என்னன்னா துளசி கூட பாருங்களேன் எந்த அளவுக்கு பூத்து கல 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 கலன்னு இருக்கு.
நல்லா பார்த்து சொல்லு.
துளசி தானேங்க. ஆஹா, இது என்னது? அது பேசில். பேசில் அது திருநீற்று பச்சைன்னு சொல்லுவாங்கல்ல. வாசனை ஒரே மாதிரி இருக்கா, குழப்பமா இருக்கு. அழகா இருக்கு பாருங்க. இதுலதான் இந்த பூ தான் காஞ்சதுன்னா சப்ஜா சீடு வரும். அப்புறம் நம்ம அவரைக்காய் செடியும் பூத்து இருக்கு. இதே மாதிரி நிறைய இருக்கு. வாங்க பூத்த செடிங்கெல்லாம் காட்டுறேன், அப்படியே லைனா போலாம். ஓகேவா? இருக்கிற செம்பருத்திலே இது ரொம்ப அழகான கலருங்க, சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் சாரி நான் பாக்குறேன், கிடைக்க மாட்டேங்குது இந்த கலர்ல. ஆனா வந்து ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க இந்த செம்பருத்தி, இது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பூத்திருக்கு. அழகா இருக்குல்ல. இவ்வளவு நாள் எப்படி தெரியுமா இருந்தது, பாவமான இருந்தது. ஆனா இன்னைக்கு ரொம்ப அழகா இருந்தது. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தனியும் ரொம்ப வெயில் காஞ்சாலும் கொஞ்சம் கொஞ்சமா அப்பப்போ மழை வந்துட்டு போச்சுன்னா எல்லாருக்குமே நல்லதுதான். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க கமெண்ட்ல எங்க வீட்டு செடிங்கெல்லாம். பாய்.